சந்தோஷமா போச்சுடா உனக்கு.
மெட்ராஸை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் எங்கள் ஊர் கூட்டோட்டில் பஸ் ஏறி காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கிட்டேன்.
ஆ ஆ சரி.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கி பார்த்தா எந்த பஸ்ஸை பார்த்தாலும் சென்னை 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 சென்னை.
ஆ டேய்
வாழ்ந்தாலும் என்னோட தான், செத்தாலும் என்னோட தான் சொன்னியே ரோஜா. இந்த பாவினை பாதியிலே விட்டு விட்டு சென்று விட்டாயே ரோஜா. இனிமேல் உன் முகத்தை பார்க்க முடியாதா? நான் உன்னோடு சேர்ந்து வாழ முடியாதா ரோஜா? உன்னோடு சேர்ந்து வாழ முடியாதா ரோஜா? பூ வாங்கி வந்த நேரம் ஏ பொண்ணுரதோ
பொன்னுரதா
ஒன்னே காஞ்சி ஏழேலங்குயிலே
என்னோடு மயிலே
பொன்னே என் மணியே
போனாயே தனியே
நீ வாழ்ந்தாலோ
உன்னோட
நீ செத்தாலோ என்னோட தான் என்று தான் சொன்ன
விழியாராக ஆனதென்ன?
என்னோட
என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
என்னோட.
ஏ ரோசா, ஏ ரோசா, ஏ ரோசா, ஓ ராசா, ஓ ராசா, ஓ ராசா, கருதாசி போல எந்த ஊரு போயிருக்க விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வச்சேன், காற்றோடு அனுப்பி வச்சேன்.
கண்ணீரில் எழுதி வச்சேண்டி, அனுப்பி வச்சேண்டி.
என்னோடு என்னோடு மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? அடங்குப்புறானே அடங்குப்புறானே கொப்புறானே அடங்குப்புறானே கொப்புறானே கொப்புறானே ஏ அம்புலிய அம்புலியே, நான் அம்புலிய நம்பளையே, ஏ அம்புலிய நம்புலியே, நான் அம்புலிய நம்பளையே. என்னோடு என்னோடு மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? நீ சொன்னது சொன்னது என்ன?
ராஜா
இறந்து கிடக்கும் பெண் யார் நீ ஏன் அழுவுற?
அப்பா, நான் ஒரு
சைலண்ட் சைலண்ட்.
அப்பா, நான் ஒரு ஏழை பெண்ணை காதலிக்க சொன்னேனப்பா.
ஆமா,
அந்த ஏழை பெண் ரோஜா இவதான்ப்பா.
என்ன
அப்பா, மணமகளாக வர வேண்டிய இவள் பிணமகளாக இருக்கிறவள் அப்பா. அப்பா, யாரோ ஒரு கருத்த முகமுடி என் காதலை கொலை செய்துவிடனப்பா.
சூப்பராக தான்.
என்ன என் காதலை பிரித்தவன் சத்தியமா சொல்றேன்பா, அவன் நல்லா இருக்க மாட்டான், அவன் நாசமா போடுவான்பா, அவன் நாசமா போடுவான்.
இந்த கொலை செய்தது யாரா இருப்பாங்க?
எந்த கம்யூனிட்டி கொலை பண்ணாலும், எந்த பொதுமக்கள் கொலை பண்ணாலும், எந்த பாரிசு கொலை பண்ணாலும், எந்த தேவடியா பையன் கொலை பண்ணாலும் அவன் மண்டையில கடிக்கிட்டோம் அவன் மொண்டாட்டி தாலியா.
ஏய் மகனே ராஜா, இந்த ஏழை பெண் ரோஜாவுக்கு உனக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்கலாம் என்று ஆசைப்பட்டேனே, எந்த பாவியோ கொலை செய்து விட்டிருக்கிறானே.
அப்பா,
தளபதியாரே, இவள் இருந்தாலும் என்னுடைய மருமகள், இறந்தாலும் என்னுடைய மருமகள்.
அண்ணா
இவளை ராஜ மரியாதையோடு அதோ தெரியும் காட்டு பகலாவில் எடுத்து சென்று அடக்கம் செய்து விடுங்க.
யாருங்க? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நல்லா இருங்கடா.
என் ரோஜா விட்டு போறாப்பா, என் ரோஜா விட்டு போறாமா அம்மா, அம்மா என் ரோஜா விட்டு போறாமா, அப்பா ரோஜா விட்டு
விடு ராஜா.
மகனே ராஜா, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டாய் உன் ரோஜா திரும்பி வரப்போவதில்லை.
போறாப்பா.
சைலன்ஸ்
இவளை விடடா, உனக்கு நல்ல இளவரசியா பார்த்து நான் திருமணம் செய்து வைக்கிறேன்டா.
அப்பா எனக்கு திருமணமா?
ஆமா.
என்னை மன்னித்து விடு அப்பா.
ஏன்
ஏனென்றால் இனிமேல் திருமணம் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாதுப்பா.
ஏன்
நான் வாழ்ந்தாலும் என் ரோஜா ஒருத்தான், நான் செத்தாலும் என் ரோஜா ஒருத்தான் சத்தியம் செய்து விட்டேன். அந்த சத்தியத்தை என்னால் மீற முடியாது அப்பா. அப்படி திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டப்பா. என் தம்பி ராகவன் அயல்நாடு சென்றிருக்க படிக்க படிப்பு முடிந்த தாய் நாடு வந்த உடனே நல்லதொரு நாட்டு இளவரசியை பார்த்து என் தம்பி திருமணம் செய்து வைத்து கண் குளிர பாருப்பா. அப்பா நான் வாழ்நாள் முழுவதுமே நான் ரோஜாவை நினைச்சே வாழ்ந்துட்டு போறேன்.
மகனே ராஜா, இல்லடா, என் வார்த்தை கேட்க போகிறாய் இல்லையா?
அப்பா
நான் பார்க்கும் இளவரசியை திருமணம் செய்து கொள்ள போகிறாய் இல்லையா?
அப்பா ஆயிரம் முறை எடுத்து வைத்தாலும் என் முடிவு யாராலும் மாற்ற முடியாது அப்பா.
மகனே,
என் முடிவு இதுதான்ப்பா.
மகனே, முன்பொரு சமயத்தில் நான் ஒரு ஏழை பெண்ணை காதலிக்கிறேன், அவளையே திருமணம் செய்து கொள்ள போகிறேன் என்று கேட்டாயே, அப்பொழுது உனக்கு அந்த பெண்ணையே திருமணம் செய்து வைக்க உனக்கு சத்தியம் செய்து கொடுத்தேனே, என் வார்த்தை கேட்க போகிறாய் இல்லையா?
சைலன்ஸ்
என்னால் முடியாதுப்பா.
என்னுடைய முடிவா அப்படின்ற என்னுடைய முடிவை தெரிஞ்சுக்க.
ஆமாப்பா. என்னப்பா?
டேய், நாங்கள் இருவரும் உயிரோடு இருக்க போவதில்லை.
அவசரப்பட்டு முடிவு எடுக்காதப்பா. ஏனென்றால் எனக்காக இல்லை என்றாலும் என் நாட்டு மக்களுக்காக, என் தம்பி ராகவனுக்காக நீ உயிரோடு இருக்கணும்பா. அப்பா அம்மா, நான் பிறந்து வந்த தாய்முகத்தை பார்த்தாப்பா.
ஆமா ஆமா.
அன்று முதல் இன்று வரை நீ பெற்றெடுத்த பிள்ளையாட்டமா என்ன வளர்த்திருக்க அம்மா.
சைலன்ஸ்.
Silent silent.
அந்த நன்றி கடமைக்காக நான் சம்மதிக்கிறேன் அப்பா.
ஆகட்டும்.
மகனே,
இந்த திருமணத்தை நீங்க எப்படி
ஐயா.
திருமணமே வேண்டாம் என்று சொன்னவர் திருமணத்திற்கு சரி என்று கூறிவிட்டார்.
ஆமாங்க.
நாடு நாடாக செல்ல வேண்டும்.
அம்மா
அவர் கேட்ட இளவரசி நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த பொறுப்பு நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன்.
நம்ம நாடு போனோம். பக்கத்துல இருக்க சுந்தரபுரி நாடு. சுகுண மண்ணு அவர் ஒரே மகன் சுகுணா இருக்காளே.
என்ன பேரு?
சுகுணா.
சுவிட்னே.
உருவாக திறந்திடும் மன்னர் உலகெங்கும்
நானே நானே
சத்தியம் தவறாத
கம்மற்ற வீடு, சத்தியம் தவறாத கம்மற்ற வீடு, உத்தம மக்கள் வாசம் காடு,
நானே நானே.
வணக்கம். நீதி நெறி சத்தியம் தவறாத இந்த சுந்தரபுரி நாட்டில் சுகுண மன்னன் என பெயர் வைத்து இந்நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையும் நல்ல முறையில் ஆட்சி செய்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு இருப்பது ஒரே மகள், அவள் பெயர் சுகுணா. அவளை பெற்றெடுத்த பிறகு என் மனைவியானவள் இறந்து விட்டாள். அன்று முதல் இன்று வரை என் மகளுக்கு தாய்க்கு தாயாகும், தந்தைக்கு தந்தையாகும், யாதொரு குறையில்லாமல் வளர்த்து விட்டேன். இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலனை இதுவரைக்கும் காணவில்லை. யார் அங்கே காவல்?
என்னம்மா என்னம்மா தேடி நக்கம்மா வணக்கம். சின்ன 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 சுத்தமாக 5 வயசுல துள்ளி அடிக்குது, 5 வயசுல துள்ளி அடிக்குது. அப்பன புள்ள தப்பா.
வாழ்க பல்லாண்டு. இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ எதற்காக காலதாமதம்?
சார் சார் ஐயா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
என்னடா சார்?
மெட்ராஸை பார்க்கணும், சென்னையை பார்க்கணும், பட்டணத்தை பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசை.
டேய் டேய், மூன்றுமே ஒன்று தான்டா, எல்லாமே ஒன்னாயிடுச்சு.
அட இப்போ மொத்தமாக ஒன்றாயிட்டாங்களா? மெட்ராஸை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை.
சரி, கொடுத்தாரா?
ஓனர்கிட்ட போய் ஒரு நாள் லீவ் கேட்குறேன். ஒரே நாள் லீவ் கொடுக்க மாட்டேன்றாரு.
ஏண்டா
நேற்று காலையில் அவங்க வீட்டுக்கே போயிட்டேன்.
அடடா வீட்டுக்கா போயிட்ட?
போயிட்டு அவர் கையில் காலில் விழுந்து, ஐயா நான் போய் மெட்ராஸை பார்க்க போகிறேன், எனக்கு ஒரு நாள் லீவ் கொடுன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ கொடுத்தாரா?
ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிட்டாப்புல.
ஆ சந்தோஷமா போச்சுடா உனக்கு.
மெட்ராஸை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் எங்கள் ஊர் கூட்டோட்டில் பஸ்ஸு ஏறி காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கிட்டேன்.
ஆ ஆ சரி.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கி பார்த்தா எந்த பஸ்ஸை பார்த்தாலும் சென்னை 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 சென்னை.
ஆ டேய், அது தமிழ்நாட்டின் தலைநகரண்டா, அதனால அனைத்து பேருந்தும் சென்னை தான் நிறைய போகும்.
ஏறி உக்காந்துட்டேன்.
ஆ சரி.
ஒரு மணி நேரம் போச்சு. எனக்கு உச்ச அர்ஜென்ட்டாக வந்துடுச்சு.
நீ எங்க வர?
எப்படி எப்படியோ சமாளிக்கிறேன், என்னால் முடியல.
ஆ
நெல்லிற உள்ளிர ஒன்றும் முடியல.
என்ன பண்ண?
நீட்டாக கண்டக்டர் போனேன்.
ஆ ஆ சரி.
சார் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது சார், கொஞ்ச நேரத்துக்கு சார் போய் வரேன்னா.
ஆ ஆ யாரியா?
ஏண்டா உனக்கு புத்தி தான் உனக்கு, உனக்கு அறிவு தான் உனக்கு, வயிற்றுக்கு சொல்கிற மழை விட்டு போனாங்க சொல்கிறேன்.
யாரா? யார் சொல்றா?
ஐயோ அந்த கண்டக்டர் என்ன கேட்குறாரு.
அடடா, கண்டக்டர் ஒண்ணு கேட்டாரு, அது எங்க கேக்குறது நீ?
ஆமாம், அந்த கண்டக்டர் சொல்கிறாரு, டேய் தினம் புளி மாத்துக்கு புளி மாத்துக்கு நிற்கிற பஸ் அது நீங்கள் எங்கேயும் நிற்காது, நேராக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்படி நிறுத்தணும்னா டிரைவர் போய் கேளு, நிறுத்தினா இறங்கி போய் வேணான்ட்டாப்ல.
கேட்டியா?
இங்கேருந்து டிரைவர் ஆண்ட ஓடுறேன்.
ஆ
சார் வயிறு வெட்டி போகிற மாதிரி சார், கொஞ்ச நேரத்துக்கு சார் போய் வரேண்ணா.
ம் ம்
தம்பி இது இங்கே எங்கேயும் நிற்காது, நேராக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான், எங்கன்னா போய் சீட்டில் முட்டிக்கு நின்றான்ற.
ம் ஆ சொல்லிட்டாரு.
நான் போய் சீட்டில் முட்டி நிற்கிறேன். மொத்த ஜனமும் என்ன தான் வேடிக்கை பார்க்குறாங்க.
ஏன்டா?
ஒன்றும் சமாளிக்க முடியல.
அடடா முடியல.
எப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வரும் வரும் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு போகிறான்.
ஆ
நீட்டாக போய் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நின்றுச்சு.
ஆ
மொத்த ஜனத்தையும் தள்ளிட்டு ஓடுறேன் பாரு.
ஏன்டா?
பஸ் ஸ்டாண்டை சுற்றி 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 விளையாடுறேன்.
ஆ
எங்கே பார்த்தாலும் பொம்பளை கூட்டம் தான் அதிகமாக இருக்குது.
ஐயோ. ஆ என்னடா பண்ண?
உட்காரத்துக்கே இடம் இல்லை. சரி பஸ் ஸ்டாண்டை விட்டு கொஞ்சம் அப்பால போய் பார்ப்போம் அப்படின்ட்டு பஸ் ஸ்டாண்டை விட்டு கொஞ்சம் தாண்டி போனேன்.
ஆ சரி.
அங்கே போனால் கட்ட கட்டமாக ரவுண்ட் ரவுண்டாக சிகப்பு ஏத்துல ஒரு ரூம் ஒன்று இருக்குது.
டேய், அது காவல் நிலையம்டா.
அது எந்த நிலையமோ ஆற்ற தரலாம் அடங்கலாம், இது அடங்க முடியுமா?
ஆ முடியாது.
அங்கே தான் யாரும் ஆள் இல்லை.
என்னடா பண்ண?
போய் அவுத்துக்குன்னு உக்காந்தேன். உக்காந்த உடனே ஒரு பெரியவர் பார்த்தார்.
ஆ ஆ
அங்கேருந்து வந்தார். டேய் என் மாவனது எப்போ ஏற்பட்ட இடம், இங்கே வந்து உக்காருறிய, இங்கே உக்காந்துன்னா போலீஸ் பிடிச்சி போடுவாங்க.
ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ சரி வேஸ்ட்டாக போகிறதே போலீஸ் தான் பிடிச்சி போனா பிடிச்சி போட்டு போயேன்.
ஆ என்ன வேஸ்டா போச்சு?
வேஸ்ட்டாக தானே
ஏய், என்ன வேஸ்ட்டாக போகுது? அதை வந்து போலீஸ் பிடிச்சி போட்டான்ற.
வேஸ்ட்டாக தானே போகுது, அது தான் பிடிச்சி போனா பிடிச்சி போட்டு போயாங்க.
பாலா தண்ணிடா அது.
அங்கே போலீஸ்கார நின்று நான் பார்க்கல.
ஆ
அங்கே வந்து வேகமாக ஓடியாந்தார்.
ஆ
நான் யாரையா பிடிக்க போகிறாங்கன்னு தைரியமாக நின்றுக்கிறேன்.
தைரியமா நிக்கிற.
அங்கே வந்து ஓடியாந்து எட்டு ஐயோ என்னை வச்சாருங்க.
அரே
அப்படியே தொம்முன்னு கீழே வந்துட்டேன். வேந்தவனை சும்மா விட்டாரா?
ஆ என்ன பண்ணாரு?
சும்மா தொம்மு அவரு சவுகத்துக்கு வச்சுக்கிறாரு.
வச்சாரு.
சார் நான் என்ன சார் தவறு செஞ்சேன், இதுக்கு போய் மண்ணை மிதிக்கிற மாதிரி மிதிக்கிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆ ஆ கேட்ட.
அவர் ஜாதியில் ஓடையா நாட்டுங்க.
அதுக்கு என்னடாப்பா?
எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நம்ம மண்ணை ஜாதி பற்றி ஒரு காமன் பேசுவான் அப்படின்ட்டு அவர் நான் சாத்தாத்தார் சாத்திட்டு போய் காஞ்சா டேபிள் விட்டார்.
ஐயோ. ஆ டேய் கான்ஸ்டேபிள் அது.
அவருக்கு கூப்பிடாதே போலீஸ் கேஸ் வந்து உண்மையா?
ஆ ஒத்துக்கிட்ட.
ஆமாம் சார் உண்மை தான் சார். என்கிட்ட உண்மைன்னு சொல்றியா அப்படின்னு 3 லட்டி வச்சுங்க.
ஆ ஆ
எட்டு அவரு சாவு ஊற்றி அடிக்கிறார்.
ஆ
சார் எதுவோ தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லிட்டேன், இதுக்கு போய் துணி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆ ஆ நீ கேட்ட.
அவர் ஜாதியில் வண்ணா நோட்டுங்க.
ஆ
எவ்வளோ கொழுப்பு இருந்தா நம்ம ஜாதிக்கு அவன் பேசுவான் அப்படின்ட்டு அவர் நான் சாத்தாத்தார் சாத்திட்டு போய் சப்பஞ்சு பட்டான்னு விட்டார்.
ஆ டேய் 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 சப் இன்ஸ்பெக்டர் அவரு.
அவருக்கு கூப்பிட்டு அவர் ரெண்டு பேர் சொல்றது உண்மையா?
ஆ ஒத்துக்கிட்ட.
ஆமாம் சார் உண்மை தான் சார். நான் ஒரு எஸ்ஐ, என்கிட்ட உண்மைன்றியா அப்படின்னு 3 ஊசி வச்சுங்க.
ஆ
எட்டு சுத்துறாரு.
ஆ ஆ
என்னால் வலி தாங்க முடியல சார், எதுவோ தெரியாமல் சொல்லிட்டேன், இதுக்கு போய் செருப்பை தைக்கிற மாதிரி தைக்கிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆ நீ கேட்ட.
அவர் ஜாதியில் செக்கிலி ஓட்டுங்க.
டேய் அடப்பாவி.
எவ்வளோ கொழுப்பு இருந்தா நம்ம ஜாதிக்கு அவன் பேசுவான் அப்படின்ட்டு அவர் நான் சாத்தாத்தார் சாத்திட்டு போய் சீதை பேஜான்னு விட்டார்.
சாத்தி. டேய் நீதிபதி அது.
அவருக்கு கூப்பிட்டாரு, அவங்க மூணு பேர் சொல்றது உண்மையா?
ஆ ஆ ஆ
ஆமாம் சார் உண்மை தான் சார். நான் ஒரு நீதிபதி, என்கிட்டயே பயம் இல்லாம உண்மைன்றியா அப்படின்னா உங்களுக்கு தண்டனை தண்டான்ட்டார்.
ஆ என்னடா தண்டனை கொடுத்தாங்க? உனக்கா கொடுத்தாங்க?
ஆ தூக்கு தண்டனை கொடுத்தாங்க.
ஆ உனக்கா?
ஆ தூக்கு மேலேயே நின்றுங்க அப்படியே கவுத்து போட்டு புடிச்சிக்கிறாங்க.
ஆ குடிச்சிங்கிறாங்க.
அண்ணாத்தையும் நீதிபதி கேட்குறாரு, டே இப்போ நீ சாக போகிற, உனக்கு ஏடா வேணும் கேள்றான்னாரு.
என்னடா கேட்டாரு? பாப்பற. ஆ
சார் நானே சாக போகிறேன், எனக்கு என்ன சார் வேணும், வச்சா குடும்பி அச்சா மொட்டை ஆகட்டும் சார்.
ஆ ஆ அப்படின்னு நீ சொல்லிட்ட.
அவர் ஜாதியில் அம்ட்டன் ஆட்டுங்க.
உனக்கு வந்த சோதனையா?
எவ்வளோ போயிட்டு வந்தா நம்ம ஜாதிக்கார விடலாமா அவனை? இஸ்லா கவுத்துனாங்க இஸ்லாங்கள போய் சாப்பிட்டு நம்ம வண்டி மேலே ஏறி படுத்துருந்தேன்.
பத்திருந்தோம்.
உருண்டு தொப்புடு வந்தா மொத்தம் காணாம.
பின்னால் எங்கடா போய் சாப்பிட்டேன்? இங்கே தானே எதிர் வீட்டு தானே சாப்பிட்டோம்.
நான் தான் ஒரு அறிவு கட்டும் புத்தி கட்டும் சொல்லிக்கிறேன். அதை கேட்டுக்கு நிற்கிறியா?
நான் புத்தி இல்லாதவன்.
இல்லை சொல்றேன்.
நான் புத்தி இல்லாதவனாப்பா? எனக்கு இருப்பது ஒரே மகள், அவள் பெயர் சுகுணா.
ஒரே மகன்.
என் மகள் சுகுணாவை பார்க்கணும்.
ஆமா.
அதற்கு.